எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்வீட் சதீஷ். நம்ம சேனல்ல தொடர்ந்து நம்ம எபிசோட்ஸ் எல்லாமே வாட்ச் பண்ணிட்டே இருப்பீங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் அலங்காநல்லூர் ஸ்ரீ MUNIYANDI சுவாமி திருக்கோவில். ஸோ இந்த திருக்கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல வந்து கேட்டாலே தெரியும். ஸோ MUNIYANDI கோயில் எங்க இருக்கு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே சொல்லுவாங்க. உள்ள போக போறோம். இந்த தல வரலாறு அந்த சுவாமிகள் சொல்லுவாங்க. என்னென்ன வரலாறுகள் சொல்றாங்க, இதோட அதிசயங்கள் என்னென்ன. ஸோ இங்க வந்து கேட்டதை நம்ம என்ன கேட்கிறோமோ, கையெடுத்து நம்ம என்ன கேட்கிறோமோ அது நடக்கும் அப்படின்றது வந்து இந்த திருக்கோவிலோட ஐதீகம். இதுதான் இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்றதும். இப்போ உள்ள போறோம், இந்த தல வரலாறு பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவோம் வாங்க.
இந்த சாமி வந்து மலையாளராஜனா மகனாக பிறந்து வைகாத்தில் கட்டிவிட்டு ஆலாரங்காத்தனில் கொண்டு வந்து நிலநாட்டி பெரிய குளத்தில் இருந்து எங்கள் நாட்டாம்மா அழகாட்சி அம்மான்றதுக்கும் வெங்கடாசல நாயக்கரும் இங்கேருந்து நாட்டாம்பேடு வந்து அலங்காநல்லூர் நாட்டாம்பேடு, இந்த நாட்டாம்பேடு வந்து பெரிய குளத்தில் போய் பொண்ணு எடுக்க போகும்போது இந்த சாமி வந்து மூங்கிப்பட்டியில் வந்து மிதந்து வந்துச்சு. இது வந்து ஒரு சடாமணி பெட்டியில் மூங்கி பெட்டியில் கட்டி அந்த ஆற்றுல வைகாற்றுல மஞ்சளாறு ஓடையும் வைகாற்றுல வந்து இப்போ மிதந்து வந்தது. இந்த மிதந்து வரும்போது ரெண்டு பொம்பளை பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பெட்டியை பார்க்கும்போது ஐயரோட்ட அம்மா வந்து பெட்டி வருது, இந்த பெட்டிக்குள்ள இருக்கு எனக்கு பெட்டி உனக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் குளிக்க போன சொல்லிட்டாங்க. ஆனால் பெட்டியை தூக்கும் போது பெட்டிக்குள்ள இருந்து ஒரு சடை, இந்த சடையை தூக்கி பார்க்கும்போது ஐயாப்பா சடையா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அந்த சடை அந்த ஐயர் அம்மா வந்து நீ சொன்ன மாதிரி இந்த பெட்டியில் இருக்கிறது உனக்கு, பெட்டிக்குள்ள இருக்கிறது எனக்குன்னு சொல்லிட்ட. பெட்டிக்குள்ளே பார்த்தா வெறும் சடை தான் இருந்திருக்கு. அப்போ ரெண்டு பேரும் திறந்து பார்க்கும்போது பெட்டிக்குள்ள வெறும் சடை தான் இருந்திருக்கு. இது வந்து மகாமுனி என்று மலையாளராஜன் மகனாக பிறந்து சாராயமும் சுட்டகரியும் கொடுக்காதனால மலையாளராஜன் வைகாத்தில் பிறத்து பறிச்சு விட்டாங்க. அது வந்து மிதந்து வந்தது தான். இந்த சாமியை கொண்டு வந்து நாய்க்கர் வீடு, நாய்க்கர் வீடு வந்து அந்த அம்மா நாய்க்கர் வீடு அம்மா தூக்கி அந்த ஐயர் அம்மா பார்க்கும்போது சடை, இந்த சடையை வந்து கொண்டு போய் வீட்டில் வச்சிருக்கு. எனக்கு சாராயம் கொடு, சுட்டகறி கொடு, சாராயம் கொடு அந்த ஐயரம்மா கேட்கும்போது ஐயரம்மா கொடுக்க முடியலன்றுச்சு. ஐயப்பா என்னடா அப்படி ஐயர் பிள்ளை கேட்டால் என்ன செய்யும்? அந்த அம்மா நினச்சி, அம்மா அழகு நீ வந்து இந்த சாமியை வந்து கொண்டு வந்தான், இது ஒரு சடை தான் வந்திருக்கு, இந்த சடை வந்து எனக்கு சாராயம் கேட்குது, நான் நீயே வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அந்த பிள்ளை வந்து வீட்டில் வச்சு குளுமை, அன்னைக்கு வந்து நெல் போடுற குளுமை இந்த இதெல்லாம் இருக்கும், அந்த குளுமை கொண்டு ம பத்திரமா வச்சுக்கிடுச்சு. அந்த பிள்ளைகிட்ட போய் நாலு நாள் கழிச்சு, ஏம்மா சாராயம் கொடு, கஞ்சி கொடு, சாராயம் கொடுன்னு இருக்கு. அந்த பிள்ளை அலறிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ தான் சொல்லியிருக்கு, அம்மா இங்கே வெறும் பயப்படாத, நான் வந்து ஒரு மலையாளத்து பேய், நான் ஒரு முனி, இது வந்து நான் சடா முனி, என்னை வந்து ஆற்றுல கட்டி விட்டேன், மலையாளத்தை சாராயத்தை கொடுக்காம என்னை ஆற்றுல கட்டி விட்டான், நீ தூக்கிட்டு வந்துட்ட, ஒன்று ஒன்றும் கவலைப்படாத, உங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு எனக்கு என்ன செய்யணுமோ நீ செய், உனக்கு இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து அலங்காலில் இருந்து வெங்கடாசல நாயக்கர்ன்றவர் பொண்ணு கேட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணை வந்து பேசி முடித்து கட்டி கொடுத்தனால நீ கொண்டு வந்த சாமி அழகு அழகாச்சியம்மா, நீ கொண்டு வந்த சாமி, இந்த சாமியை நீ சீதனமாக கொண்டு போன்னு கொடுத்துருக்காங்க. அந்த சாமியை கொண்டு வந்து இந்த ஊரில் வச்சுருக்காங்க. அன்னைக்கு ஆதி முதல் முன்னார்கள் காளியம்மனை தான் சாமியை கும்பிட்டுருக்காங்க. காலங்கள் பெருக பெருக அன்னைக்கு மக்கள்லாம் பெருகும்போது எல்லாம் ஒரு சாமியை கும்பிட்றோம்னு சொல்லும்போது எங்கள் வீட்டில் ஒரு MUNIYANDI இருக்குது, சடா முனின்னு இருக்குது, இந்த சாமியை நாம போடுவோம் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லி ஆரப்பில் இருந்து வேளாரை கூப்பிட்டு வந்து இந்த சாமியை வந்து சிலையாக செஞ்சு தலைப்படையில் வச்சு கொண்டு வந்து திருப்பதி நாயக்கர் காடு இது பேர். இது திருப்பதி நாயக்கர் காடு. இது வந்து நாட்டாமுடு சாமி, இது நாட்டாமுடு சாமி. அவங்க திருப்பதி நாயக்கரை கொண்டு வந்து இந்த சாமியை கொண்டு வந்து வேளாரை கொண்டு வந்து அதை செஞ்சு பொம்மை மாதிரி செஞ்சு கொண்டு வந்து அந்த இடத்துல மூங்கி பண்ணை ஏத்தாப்புல ஒரு மூங்கி பண்ணை, அந்த மூங்கி பண்ணையில் கொண்டு வந்து வச்சு இங்கே கொண்டு வந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது சரி வைப்பா நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து ஒரு உதிரம் குடிக்கிற பேய், சாராயம் குடிக்கிற பேய், என் பாட்டன் வந்து ஏரியூர் மல்லாவோட்டையிலிருந்து நாரபரக்கா நாற்பத்தி ரெண்டு மணி இருந்து பிறஞ்சாஞ்சு வந்து இந்த பரப்பையை வந்து நாட்டாம்பட்டில் பண்ணைக்கு இருந்து வலசை கிராமத்துல இருந்து இரண்டு கிராமத்தை காத்து வலசை பொட்டி பொட்டி மந்தையில இருந்து அங்க பண்ணைக்கு இருந்து என்னோட பிள்ளைய வந்து வளர்ச்சியில வந்து அது மாண்டுருச்சு. அந்த பிள்ளை வந்து எப்ப நீ அலங்கானூருக்கு போ, அந்த இடத்துல போய் சாமியும் கொடுத்து ஊரையும் கொடுத்து நல்ல காரியம் பண்ணி வச்சு கொடுப்பாங்க, உன்னை ஊரையும் பார்த்து நாடியும் பார்த்து வருஷம் ஒரு தேதி வந்து பாருன்னு சொல்லி என்னை கொடுத்து அமைச்சு விட்டாங்க. இது வந்து என் நாட்டாமுடு சாமி.
நான் வந்து ஒரு பறையன், நாட்டாம்பிள்ள பண்ணைக்கு இருந்தேன். அவங்க சாராயம் குடிக்க மாட்டாங்க, சுட்டகரி திங்க மாட்டாம. அதனால எப்பங்க வா, உன்னைய வந்து நான் பிள்ளையா ஏற்றுக்கிட்டேன், நீ வந்து உனக்கு சாமியும் கொடுத்து ஊரையும் கொடுத்து நல்ல காரியம் பண்ணி வச்சு கொடுத்து நாட்டாமை விடு. நான் ஒரு பறையன், எனக்கு இந்த மலையாத்திராஜன் எனக்கு கொடுத்த வாக்கு அவன் மேல நான் என் பாட்டன் மேலே இறங்கி அவர் சொன்ன சொல்லுக்கு நாட்டாம்பீட்டில் கேள்வி கேட்கும்போது கார்த்திகை மாதம் ஊர் சுற்றி வரும். அப்போ போய் விளக்கு போட்டு வரலான்னு சொல்லி அந்த அம்மா அமைச்சு விட என் பாட்டை வந்து இங்கே வந்து விளக்கு போடும்போது சாராயமாக இருந்து எடுத்து குடிச்சு விட்டேன். சரியான மம்பட்டி, கரண்ட் திருடிக்கு முரண்டு மம்பட்டி, நீ சாராயம் குடிச்சிட்டாடா நான் உன்னை பிள்ளைய ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அந்த நாட்டாம்பிள்ளை போய் மீண்டும் போய் சொல்லும் போது அவங்க என்ன சொல்றாங்க, என்னடா நான் கொட்டுறாமே சும்மா போனானே இப்போ திரும்பி சிரிங்கிட்டு வரேன்னு கேட்கும்போது அவங்க என்ன என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாதிரி நான் பறவைப்பட குடியிருந்துக்கிட்டேன், நீ சாராயம் குடிக்க மாட்டேன்ட்ட, பறவை குடிச்சிட்டேன், நீ கேட்குற கேள்வி அப்படின்னு சொல்லும்போது சரி இனிமேல் உன் வீட்டில இருந்து ஓடக்கரையில் போய் பெட்டி கழுவி அலங்கரிச்சு என் வீட்டுக்கு வரும்போது ஒன் சாமி என் வீட்டை வந்துடணும், நான் இறங்கி உனக்கு கருங்குட்டி காவல் வாங்கி யுவதி ஓட்டு அமுச்சு விட்ட பிறகு தான் நீ ஊர் சுற்றி வரணும். கார்த்திகை மாதம் வந்தாலும் சரி, எந்த நாள் வந்தாலும் நல்ல நாள் எந்த நாள் வந்தாலும் என் வீட்டில் யுவதி வாங்கிட்டு போடா அப்படின்னு சொல்லி யுவதியை போட்டு அமுச்சு விட்டுருக்க. இன்னைக்கு ஊரறிய நாடறிய மக்களறிய மதறிய இரண்டு கிராமம் மக்களறிய அழகாட்சியம்மா கொடுத்த வாக்குப்படி வெங்கடாச்சலம் கொடுத்தா தான் சொல்லி தான் கொடுக்க முடியும். நான் வந்து காசுக்கோ பணத்துக்கோ சொல்ல முடியாது. அழகாட்சி அம்மா கொடுத்த வாக்கும் வெங்கடாசம் கொடுத்த வாக்கும் நிலைச்சு நிற்கணும். இந்த ஊர் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும். நாடி வர்ற மக்களுக்கும் தேடி வர்ற மக்களுக்கும் எல்லாத்துக்கும் கொடுக்குற சாமி நான் கொடுக்குற பார்த்தும் கொடுத்துருக்காருயா. இதான் உண்மை. இவன் தான் சாமியாடி, ஈஸ்வரன் சாமியாடி. மூணு தலைமுறையாச்சு. மூணு தலைமுறையாகி சாமி யாருக்கும் இறங்கலை. காசு வேணாம், பணம் வேணாம், சொத்து வேணாம், எனக்கு என் ஊர் நல்லா இருக்கு, நாடு நல்லா இருக்கு, மக்கள் மக்கள் நினைச்சேன். என் மகன்கிட்ட வந்தார். இந்த பதினஞ்சு வருஷம் அந்த சாமி ஆடவில்லை, கச்சம் கட்டவில்லை, கருங்குட்டி காவாங்க விடவில்லை. ஆனால் நான் நினைச்சிருந்தால் இந்த ஊரை சுடுகாட்டா மாற்ற முடியும். எனக்கு வேண்டாம், எனக்கு அந்த காளியும் முத்தாளம்மனும் அம்மா எல்லாரும் நம்ம நல்லா இருக்கணும்னே, நீ இப்படி போயிட்டேன்னு சொன்னா ஊர் நான் சுடுகாடா போயிடும் அப்படின்னு சொன்ன சொல்லுக்க அமைதியாக உட்காந்துருக்கேன். இன்னில இருந்து வர்ற மக்கள், நாடி வர்ற மக்கள், தேடி மக்கள் கொடுக்குற சாமிக்கும் சொல்ற சொல்லுக்கும் என் ஊர் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், அழகாட்சியம் கொடுத்த வாக்கு நல்லா இருக்கும். எத்தனை அரசியல் வந்தாலும் முனியனுக்கு பின்னாடி தான் இந்த jallikattu நடத்துறதோ இந்த உருவாக்க இருக்கிறதோ. இந்த சாமி வந்து நாட்டாம சாமி, இது நாக்கியோட சாமி, இது மலையாளத்து ராஜன். அன்புக்குத்தான் MUNIYANDI, வம்புக்கு யமனா இருப்பேன்.
இந்த ஊருக்குள்ளே வந்து காலரா அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த சாமிக்கு வந்து உதிரம் கொடுத்தா தான் நான் வந்து யாருக்கும் மந்திரிச்சு போட மாட்டேன், பிள்ளைகளை சாக வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியவாக்கு வாங்கியிருக்கான். அப்போ சத்தியவாக்கு வாங்குறப்ப வந்து அப்போ அதுக்காக தான் jallikattu நடத்துனது. jallikattu நடத்துகிறப்ப இது வந்து பட்டை மரத்தில் பால் ஓடின்னு சொன்னாலும் இவர் சொன்ன சொல்லுக்கிறீங்க இடியே நிப்பாட்டுன்னா நிப்பாட்டி நிப்பாட்டி வைப்பார். இந்த பக்கத்து குதிரை எந்த குதிரை போனாலும் இந்த குதிரையை வந்து ஓட்ட மாட்டார், அந்த குதிரையை தூக்கி எறிஞ்சிருவார். யார் செருப்பு போட்டு போனாலும் செருப்பு வந்து போட்டு போக விட மாட்டார். இந்த மாதிரிக்கு வந்து எல்லாத்தையும் பயமுறுத்தி இருக்கிறப்ப அப்போ வந்து என்ன கேட்டிருக்காப்புல, இந்த மாதிரி இருக்கிறப்ப எனக்கு போகிறப்ப யார் எந்த பிள்ளைய போனாலும் என்னை கையெடுத்து கும்பிடுனா அவங்க வம்ச வழியை பூரா நான் காப்பாற்றி வர்றேன், யாரையும் மந்திரிச்சு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது வந்து சத்தியவாக்கு வாங்கிக்கிட்டு இங்கே போகிறவங்கள வந்து அந்தி போகல அறுபத்தி நாலு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வந்து இவர் காய்வட்டியிலேருந்து மு முழிச்ச முழியோடு இருந்து உலகத்தை வந்து ஈரையில் உலகத்தையும் கட்டி காக்குறேன்னு சொல்லிட்டு ஆகாயத்து பூமிக்கு நின்று இன்னைக்கு வரைக்கும் வர்ற பிள்ளைகளுக்கு வந்து மந்திரிச்சு போடாமல் ஆண் குழந்தை பிறக்கணும் ஆண் குழந்தை பிறக்கணும் சொன்ன வாக்குக்கு இவர் கட்டுப்பட்டு நிற்பார். எத்தனை பேயா இருந்தால் ஒரு எட்டுக்கு வந்து ஆறாயிரம் பேய் ஓட்டுறவர் இவர். ஆறாயிரம் பேய் ஓட்டுறான்னா ஒரு எலும்பு சம்பளம் இன்னைக்கு சோழாயத்தில் ஏற்றிட்டேன்னா உன் வீட்டு வாசல்ல வந்து குழந்தை மாதிரி வந்து உட்காந்துருக்கும். ஆனால் உருவத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆகாயத்து பூமிக்கு நிற்கிறவர். அப்படி நிற்கிறப்ப ச இந்த கா கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு சுடுகாட்டில் போய் அவர் பிறண்டு இறண்டு எல்லாமே பண்ணி வருவார். வந்த பின்னாடி தான் இங்கே சாந்தமாக இருப்பார். அதனால தான் jallikattu வச்சு இந்த ஊர் மக்களுக்கு சாந்தமாக இருக்கிறதுக்காக தான் jallikattu வச்சு ரத்தத்தை சிந்தினோடனே அமைதியாக இருப்பார். அதனால தான் இவர் வந்து சிங்கப்பல் வச்சு சடையை முடி வச்சு ஆகாயத்து பூமிக்கு நின்றுக்கிட்டே இருக்கிறார். உலகத்தை வந்து சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கார். எட்டு உலகத்துக்கும் ஈரேழு உலகத்துக்கும் போய் வர்றவர் இவர். அதனால எல்லா பிள்ளையும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த jallikattu நடக்கிறாங்க. இந்த வீடியோ எடுத்தாலும் இதை வந்து யாரும் வந்து மக்கள் வந்து பயப்பட வேணாம். இவரை வந்து தரிசனம் பண்ணாலும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாரு. கல்யாணம் முடிக்காத பொண்ணுக்கு கல்யாணத்தை வந்து நல்லபடியாக பண்ணி கொடுப்பாரு. அரசாங்க உத்தியம் போடணும்னு நினைச்சாலும் இவர் அரசாங்க உத்தியம் போட்டு கொடுத்துருவாரு. இவர் சாராயமும் அவருக்கு வந்து தேவையானது கறியும் வச்சு அவர் படைச்சாலே போதும், ஊர் எல்லா மக்களும் நல்லபடியாக பார்த்துக்கிடுவாரு. இதே இவருடைய வரலாறு. இதுக்கு விசேஷம்னா அது பங்குனி மாதம் நான் வரைக்கும், அது இந்த வாரம் பங்குனியில் நடக்கும்.
இந்த விசேஷ தினங்கள்லாம் என்ன?
அவர் வந்து அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு சலங்கை கட்டி உலகத்தை சுற்றி வருவார். ஈரல் உலகத்தை வந்து ஒரு நொடியில் போயிட்டு வந்துடுவார். இதோட வரலாறு இப்படி தான் இருக்குது.
இவரை பார்க்க வரலாம் என்னென்ன கொண்டு வரலாம்?
இவருடைய பார்க்கறதுக்கு வந்து வெறும் வந்து ரெண்டு பத்தி ஒரு சூடை வச்சாலே போதும். அதுக்கப்புறம் மனிதனுக்கு என்ன தேவையோ, நான் இப்படி அலங்காரம் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு அது அவங்களோட விருப்பத்தை செய்ய செய்ய வந்து அவர் வந்து குழந்தை மாதிரி அவங்க வம்ச வழிக்கு பூரா அப்படியே பக்கபலமாகவே நின்று பார்த்து வருவார். எத்தனை மண் அழிஞ்சாலும் இவர் நினைச்ச நினப்புல வந்து இன்னைக்கு வந்து நாலாவது தலைமுறையிலேருந்து இந்த கோயிலை வந்து பார்க்குறோம்டா, எனக்கு கொடுத்த பிச்சை இவர். இவரை செமந்து ஆடுறதுக்குன்னு எனக்கு தகுதியே இல்லை. ஆனால் அப்படி இருந்து இந்த ஊருக்குள்ள வந்து நீ தான் வந்து குழந்தையா இருக்கணும்னு சொல்லி நான் இறந்தவனை என்னை உயிர் உண்டாக்கி இன்னைக்கு நான் அரசாங்க வேலையில் உட்காந்துருக்கேன்னா இவர் போட்ட பிச்சை தான். அப்படி இருந்து எல்லா மக்களுக்கும் சொல்லி கொடுத்து இந்த பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தை நான் எப்படி தூக்குவேன், இந்த எப்படி இந்த நாலு கால மண்டபம் மாற்றுவேன்னு சொன்னார். அதே மாதிரிக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு. இன்னமும் இவரோட பேரும் புகழும் பட்டு எல்லா மக்களும் வந்து தரிசனம் பண்ணி போனால் இன்னும் மக்களுக்கு நல்ல வழியை காட்டி வருவார். அந்த நம்பிக்கை எல்லாத்துக்கும் வரும். அவர் உருவாக்கி எல்லாத்தையும் கொடுத்துருவாரு.
இதுக்கு பதிலா என்னென்ன சுவாமிகள்லாம்
இவர் வந்து இருபத்தோரு பந்தி, இருபத்தோரு பந்தினா இவருக்கு வந்து காவல் தெய்வம் முத்தாலம்மன், பொன்னழகு, நொண்டி, வலச கிராமத்துல வந்து தாய் கிராமத்துல பட்டையன், இப்படி எல்லா சாமியும் இருக்காங்க, கருப்பு சாமி எல்லாமே இருப்பாங்க. எல்லாருமே இருந்தாலும் இவர் குதிரை ஓட்டி போறப்ப அவங்க புறம் பாதை காட்டி தான் போவாங்க. இதுதான் அவருடைய இது.
இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அலங்காநல்லூர்ல ஸ்ரீ MUNIYANDI சுவாமி திருக்கோவிலுக்கு வந்தோம். ஸோ அந்த சுவாமிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தல வரலாறு பத்தி ரொம்பவே சொன்னாங்க. அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு. நீங்க கண்டிப்பா நம்ம madurai மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம், ஸோ இங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வந்து சுவாமிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கருப்பண சுவாமி MUNIYANDI சுவாமி தான். கண்டிப்பா நீங்க அலங்காநல்லூர் வந்தீங்கன்னா இந்த சுவாமியை கும்பிட்டுட்டு போங்க, கேட்டது எல்லாமே கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது இந்த ஊர் மக்கள் சொன்ன ஐதீகம். எங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. நாங்களே நிறைய விஷயங்கள் பார்த்தோம், மெய் சிலிர்த்து போச்சு. இதே மாதிரி தல வரலாறுகள்ல மீண்டும் ஒரு நிறைய கோயில்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறும் ஸ்ரீ சதீஷ் மற்றும் கேமராமேன் தமிழ். வணக்கம்.